அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பழைய ஓய்வூதிய திட்டமே வேண்டும், டேப்ஸை ரத்து செய்ய கோரி வழக்கு, உயர்நீதிமன்றம் போட்ட அதிரடி உத்தரவு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மாநில அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த உரிய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என கோரிய மனுவை முடித்து வைத்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. புதிதாக அறிவிக்கப்பட்ட tamilnadu உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம், அதாவது tamilnadu assured pension scheme TAPS என்று சொல்லப்படுகிறது. மேலும் இதற்கான அரசாணையும் வெளியிட்டு உள்ளது. அடுத்தடுத்து இது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன என அரசு தரப்பில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த உத்தரவிடக் கோரி திண்டுக்கல்லை சேர்ந்த பிரெட்ரிக் எங்கல்ஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு தாக்கல் செய்துள்ளார். மனுவில் தமிழகத்தில் 1/4/2003க்கு பணியில் சேர்ந்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் இது நாள் வரை புதிய ஓய்வூதிய திட்டத்துக்கான விதிமுறைகள் வகுக்கப்படவில்லை. இந்நிலையில் மத்திய அரசு 2013இல் ஓய்வூதிய நிதி ஒழுங்காற்று மேம்பாட்டு ஆணையம் அமைத்துள்ளது. தமிழகம் இதனை பின்பற்றவில்லை. ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக ஆய்வு நடத்திய வல்லுநர் குழு அரசிடம் பல்வேறு பரிந்துரைகளை அளித்துள்ளது. இந்த பரிந்துரைகளை பின்பற்றுவது தொடர்பாக அரசாணையோ விதிமுறைகளோ வகுக்கப்படவில்லை. இதனால் ஓய்வூதிய பலன்களை பெற முடியாமல் பலர் தவிக்கின்றனர். எனவே புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த உத்தரவிட வேண்டும் என கடந்த 2014ஆம் ஆண்டு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு ஏற்கனவே விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசின் நிலைப்பாட்டை தெரிவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு மீண்டும் நீதிபதி GR Swaminathan, Kalaimathi ஆகியோர் முன் கடந்த வாரம் விசாரணைக்கு வந்தது. வழக்கு விசாரணையில் tamilnadu அரசின் தலைமை வழக்கறிஞர் BS Raman ஆஜராகி தமிழக அரசு தற்போது பழைய ஓய்வூதிய திட்ட அடிப்படையில் tamilnadu உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம், அதாவது tamilnadu assured pension scheme TAPS திட்டம் அறிவித்துள்ளது. அதற்கான அறிவிப்பானை 2 வாரங்களில் வெளியிட உள்ளோம் என தெரிவித்தார். இதனை பதிவு செய்த நீதிபதி வழக்கு விசாரணை ஒத்தி வைத்தார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கு இதே நீதிபதிகளை அமர்வில் கொண்டு விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசின் தலைமை வழக்கறிஞர் BS Raman ஆஜராகி வாதிடுகையில் பழைய ஓய்வூதிய திட்ட அடிப்படையில் tamilnadu உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் குறித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அடுத்தடுத்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது என கூறினார். இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் வழக்கை முடித்து வைத்து உத்தரவிட்டனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.